அந்த கொடுஞ்செயல்கள் எதிர்ப்பு பற்றிய விழிப்புணர்வு மற்றும் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளை கற்பிப்போம் என்ற அந்த தலைப்பின் கீழே ஒரு விழிப்புணர்வு பெண் குழந்தைகளுக்காக மாணவிகள் பயிலும் இந்த அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்னைக்கு நடத்தப்பட்டது. இது இன்று மட்டுமல்ல, எல்லா மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளிகளிலும் இந்த ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. இன்னைக்கு சென்னையில இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நடந்திருக்கு. குறிப்பா நம்ம பெண் குழந்தைகளுடைய உயர்கல்விக்காக நம்முடைய முதலமைச்சர் தளபதியாருடைய திட்டம் புதுமை பெண் திட்டத்தின் கீழே ஆண்டுக்கு 3.25 லட்சம் பெண்கள் வந்து அதுல பயனடைஞ்சு வருகிறார்கள்.
சான்றிதழையும் வழங்கப்படுகிறது.
இன்னும் கூட இப்ப இன்னைக்கு இந்த வருஷம் ஒரு 3வது வருஷம் படிக்கிற ஒரு பெண் நான் இது வரைக்கும் விண்ணப்பிக்கலன்னா கூட இந்த ஆண்டு விண்ணப்பிச்சு அவங்க பயனடையலாம்.
அடுத்ததாக
அந்த அளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் உயர்கல்வி படிக்கும் அத்துணை பெண்களுக்கும் அவர்களால் அந்த கல்விக்கு செலவழிக்க முடியாத நிலையில் உள்ள அந்த தகுதி உள்ள பெண்களுக்கு எல்லாமே மாதம் 1000 ரூபாய் வழங்கிட உத்தரவிட்டிருக்கிறாங்க.
வழங்கப்படுகிறது.
அது போல இன்னும் ஒரு செய்தி ஏற்கனவே முதலமைச்சரே அறிவிச்சிருக்கிறாங்க. வருகின்ற 9ஆம் தேதி, ஆகஸ்ட் 9ஆம் தேதி கோயம்புத்தூர்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்களே மாணவர்களுக்காக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் மாணவர்கள், தமிழ் மீடியத்துல படிக்கும் மாணவர்களுக்காக அந்த தமிழ் புதல்வன் திட்டத்தை நம்முடைய பெருமதிப்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார்கள் என்ற தகவலை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
பொக்கிஷங்களை வழங்குவதனை கணவனும்
இவ்வாறு சமூக நலத்துறை நம்முடைய பெண்கள், குழந்தைகள், முதியோர், திருநங்கைகளுக்காக திட்டங்கள் மட்டுமல்லாமல் அவர்கள் நலத்திட்டங்கள் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு அந்த உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் தமிழகம் எங்கும் நடத்தி வருகிறது. வந்து அது தெரியாம அந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டாரு. இந்த வருஷம் என்ன பண்றாங்கன்னா, நம்முடைய சில பள்ளிகள்ல இருந்து அந்த அளவு சரியா இல்லைன்ற ஒரு புகார் வந்ததுனால நம்மளுடைய தையல் அந்த பெண்கள் அத்தனை பேருமே தையல் சொசைட்டில உள்ள அந்த அத்தனை பெண்களும் நேரடியாக ஒவ்வொரு பள்ளியாக சென்று அளவெடுத்து அந்தந்த பிள்ளைங்களுக்கு தனித்தனியாக தைக்கப்படுகிறது. அதனால சிறிது காலதாமதம். இல்ல 4 செட்டுமே உண்டு, 4 செட்டு யூனிஃபார்ம் உண்டு பிள்ளைங்களுக்கு. விரைவில் இந்த மாசத்துல எல்லாத்துக்கும் வழங்கிடுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அளவெடுத்து தைக்கணுன்ற உத்தரவு கொடுத்ததுனால சிறிது காலதாமதம். அதுவும் ஒரு 15 நாள் லேட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். எல்லாத்துக்குமே 4 செட்டு உண்டு. முதலமைச்சர் 4 செட்டு வழங்குறதா சொல்லியிருக்கிறாங்க. தரமானதாகவும் பிரத்யேகமா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அளவெடுத்து தைக்கிறதுனால ஒரு 15-20 நாட்கள் காலதாமதம்.